செல்ல குழந்தையே, நேற்றிரவு உன் இல்லத்திற்கு வெளியே ஒரு சக்தியினுடைய நடமாட்டத்தை வராகி நான் கண்டேன். அந்த சக்தியை நான் கண்டதோடு மட்டுமல்லாமல் உன்னை பற்றி ஒரு விஷயத்தை என்னிடத்தில் அது சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றது. என் பிள்ளையே, அவர்கள் என்ன சொன்னார்கள் அதை நான் உன்னிடத்தில் அப்படியே சொல்கிறேன். அதை கேட்ட பிறகு நீ என்ன செய்ய வேண்டும் என்ற முடிவினை எடுத்துக்கொள். என் பிள்ளை, பொதுவாக தெய்வம் உன் இல்லத்தின் வாசலுக்கு வரும்போது சில தீய சக்திகள் அங்கிருந்து ஓட்டம் எடுக்கும். ஆனால் இந்த சக்தி என்னை கண்ட பிறகு கூட அங்கே நின்று கொண்டிருந்தது. அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று உன் தாயானவள் நான் யோசித்த போதுதான் நான் கண்டுகொண்ட விஷயம் என்ன தெரியுமா? இந்த தாயானவள் இந்த சக்தியானது உன் மீது கொண்ட அன்பினால் வந்திருக்கின்றது. உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்வது, அதிலும் குறிப்பாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காகவும் அவர்கள் இருந்ததால்தான் உன்னை விட்டு செல்ல மனமில்லாமல் என்னை கண்டு என்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்கின்ற முடிவில் நின்று கொண்டிருந்தார்கள். உன் தாயானவள் அவர்களை கண்டதும் நிச்சயமாக இது கெடுதலை செய்ய வரவில்லை, ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை சொல்லத்தான் முயற்சி செய்கின்றார்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்களிடம் பேசத் தொடங்கினேன். அது யார், அவர்கள் உன்னிடத்தில் என்ன சொல்ல வருகிறார்கள், உன்னை பற்றி அவர்கள் என்னிடத்தில் என்ன விஷயம் என்பதையும் உன் அம்மா இப்போது உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். என் பிள்ளையே, அதை நீ கவனமாக கேட்டு அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற முடிவினை எடுத்துக்கொள். யாரையும் இங்கு யாரும் காயப்படுத்த முடியாது. என் பிள்ளை, உன்னை என்னால் கட்டுப்படுத்த முடியாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று செய்யக்கூடாது என்கின்ற தெளிவு நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த தெளிவோடு நான் சொல்கின்ற விஷயத்தில் இருக்கின்ற வாழ்க்கை என்னவென்று புரிந்து கொண்டு அதை நீ செய்தால் உன்னுடைய வாழ்க்கை அதிகமான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எத்தனையோ நாள் உன் இல்லத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து விடாதா? யாரேனும் நமக்கு நல்லதொரு தீர்வினை கொடுத்து விட மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய். இந்த நேரம் உன் படதுப்பட்ட பாடுகளும் சோதனைகள் என்று இவை எல்லாவற்றிற்கும் தீர்வு கொடுக்கும் விதமாகத்தான் உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றார். அவர் தெய்வத்தை கண்டு தெய்வத்திடம் பேச துடித்திருப்பதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? தெய்வம் என்றால் சரி, செய்து கொடுத்துவிடும் என்கின்ற நம்பிக்கைதான். அப்படியானால் அவர்கள் நெருங்கிவிட முடியாது என்பதுதான் உண்மை. உன் இல்லத்தின் வாசலுக்கு அவர்கள் நேற்று மட்டும் வரவில்லை, சில நாட்களாகவே வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நேற்று அவர்கள் என்னிடத்தில் சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் சொன்ன ஒரு நாளில் உன் இல்லத்திற்கு வரப்போகின்றாராம். அந்த நாளில் வந்து உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை அவர்கள் சரி செய்து கொடுக்க போகின்றார்களாம். அந்த தேதி வருவதற்கு முன்பாகவே இதை உன்னிடத்தில் சொல்லிவிட்டால் உன்னிடத்தில் இருக்கின்ற சில குற்றம் குறைகளை எல்லாம் நீ சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் இதனை சொன்ன வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அப்படி என்ன நினைத்தார்கள், உன் வாழ்க்கையில் எது செய்ய துடித்தார்கள் என்று இப்போது இந்த அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாக வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பின்னாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதனால் குடும்பத்தோடு ஒற்றுமை இல்லாமல் பிரச்சனைகள் தனித்தனியாகவே ஒவ்வொருவரும் சந்திப்பதற்கு அங்கே பிரச்சனைகள் மேலும் மேலும் பெரிதாகி கொண்டிருக்கும். எல்லோரும் ஒன்று சேர்ந்து யோசித்து ஒரு பிரச்சனையை சமாளிக்க முடிந்தால் ஒரு பிரச்சனைகள் சற்றென்று முடிவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அது மட்டுமல்லாமல் குடும்பத்தின் ஒற்றுமையை கண்டு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாயடைத்து போவார்கள். நாம் என்ன நினைத்து எந்த விஷயத்தை செய்ய முயற்சி செய்தோமோ அது கடைசியில் எங்கு வந்து முடிகிறது என்று தெரியுமா? நிச்சயமாக அவர்கள் மனதிற்குள் மிகுந்த அளவில் வேதனை அடைந்து இனி உனக்கு கஷ்டங்களை கொடுக்க ஒரு நாளும் துணிய மாட்டார்கள். என் பிள்ளையே, ஒற்றுமை என்பது குடும்பத்தில் மிகவும் அவசியம். அங்கே கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், சண்டை சச்சரவுகள் இருக்கலாம். ஆனால் ஒரு நாளும் மற்றவரின் முன்னிலையில் குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்களை விட்டு கொடுத்து பேசிவிடக்கூடாது. மனநோகும்படி ஒரு நாளும் நடந்து கூடக்கூடாது. மற்றவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், நீ ஒரு நாளும் இந்த தவறை செய்து விடாதே. என் குழந்தை வெளியில் வந்தவர் சொன்ன முக்கியமான விஷயம் இதுதான். இந்த குடும்பத்தில் ஒற்றுமை சீர்குலைந்து கிடக்கின்றது. எல்லோரும் ஒற்றுமையாகவும் குடும்பத்தில் அதிக அன்போடும் இருக்க வேண்டும். இந்த ஒற்றுமையை காண அவர் உன் இல்லத்தில் வருவது பொது உள்ளத்தில் வரும்போது நீ ஆசைப்பட்டு குடும்பத்தின் தேவைகளையும் நிறைவேற்றி கொடுப்பதாக உத்தரவு கொடுத்திருக்கின்றார். என் பிள்ளையே, அப்படியானால் உன் இல்லத்தின் வாசலில் வந்தது யார் தெரியுமா? உன் இல்லத்தில் இறந்து போன ஒருவருடைய ஆத்மா தான். அவருக்கு மனவேதனையை என்ன தெரியுமா? நான் இருக்கும்போது இங்கு இருந்த ஒற்றுமை என்னால் தான் நினைக்கின்ற அளவிற்கு இவர்கள் இப்போது சண்டை சச்சரவுகளும் இருக்கின்றார்கள். நான் இல்லாது போனால் இவர்கள் என்னுடைய பெயரை காப்பாற்ற வேண்டுமா? நான் கொடுத்த அத்தனை விஷயங்களையும் இவர்கள் பாதுகாத்து வைக்க வேண்டுமா? மற்றவர்கள் எல்லாம் சிரிக்கும் வண்ணத்தில் நினைத்து கொள்கின்றார்களே என்று நினைத்து வேதனைப்பட்டது. உன் இல்லத்திற்கு வருவதாக சொன்ன நாள் இன்றும் ஒரு நாள் மட்டும்தான் இருக்கின்றது. வருகின்ற அமாவாசையில் உன் இல்லத்தில் அவர்கள் வரப்போகின்றோம். அந்த நேரத்தில் அவர்கள் சொன்னது போல உன் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கி ஒருவருக்கொருவர் அன்போடு நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு இப்போதே அவர்கள் தங்களுடைய மனதில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். என் பிள்ளையே, அவர் சொன்ன விஷயங்களை நான் சொல்லிவிட்டேன். ஒருவர் இறந்து போன பிறகு தருவாயில் எப்போதுமே குடும்பத்தை பற்றி யோசிப்பதுதான் வழக்கம். அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய வைக்க வேண்டுமே தவிர அவர்கள் ஆத்மாவை அங்கும் இங்கும் அலைந்து விடக்கூடாது, நிம்மதி இல்லாமல் அலைந்து விடக்கூடாது. அமாவாசையில் அவர் உன் இல்லத்திற்கு வருகின்ற நேரத்தில் அங்கு உங்களுக்குள் இருக்கின்ற சண்டை மட்டுமல்லாமல் குடும்பத்தில் ஒருவர் ஒருவர் அன்பாக இருக்கின்றார்கள் என்பதை பார்த்து மனமகிழ்ச்சி அடைந்து அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டுமே தவிர மீண்டும் மீண்டும் சண்டை சச்சரவு போட்டு அவர்களை நிம்மதியை கெடுத்து விடக்கூடாது. உயிரோடு இல்லாதவர்க்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்கள் உயிரோடு இல்லாமல் இருந்த பிறகு கூட அவர்களின் ஆத்மா உன்னை சுற்றி வருவது உண்மைதானே. எப்படி இந்த தெய்வம் இருப்பதை நீ உணர்கின்றாயோ அதுபோலதான் ஆத்மாக்களும் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, முன்னோர்களின் சாபத்தில் இறந்து போனவரினுடைய அன்பையும் நீ முழுமையாக பெற்று கொள்ள வேண்டும் என்று நினைத்து விட்டால் வருகின்ற அமாவாசையில் அவர்களின் மனதை நீ குளிர்விக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் குடும்பத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்கக்கூடாது. ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுக்கின்ற மனநிலையில் இருக்க வேண்டும். யார் யாருக்கும் கஷ்டங்களை கொடுப்பதோ எப்போதும் செய்யக்கூடாது. ஒருவரை ஒருவர் யார் இருந்து என்ன விஷயங்களை சொன்னாலும் விட்டு கொடுத்து விட வேண்டும். எப்போதுமே தோள் கொடுப்பவர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். எப்போதுமே தோள் நிச்சயமாக உன் இல்லத்தில் தேடி வருகின்ற அவர் மிகுந்த மன மகிழ்ச்சி அடைவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளை, இதை செய்ய வேண்டும். இவர்களின் வருகை உன் இல்லத்திற்கு மிகுதியான மாற்றத்தை கொடுக்க போகின்றது. அவர்கள் உன் இல்லத்திற்கு வருவதோடு மட்டுமல்லாமல் என் பிள்ளை ஒருவருடைய நல்ல விஷயங்கள் வெளிக்கொண்டு வந்து அவர்களின் திறமைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வரப்போகின்றார். யாருக்கு எந்த ஒரு காரியத்தை நடத்தி கொடுக்கலாம், இப்படி நாம் ஒரு காலம் முடிந்து விட்டதே என்று எண்ணி வேதனைப்பட்டார்களோ அந்த விஷயத்தை அவர்களுக்கு நடத்தி கொடுக்க போகின்றார். நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் இருக்க போகின்றது. எதையுமே பெற்றுக்கொள்வதற்கும் உன்னிடத்திலிருந்து எடுப்பதற்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. இனி வருகின்ற சூழ்நிலையை நீ சரியாக எதிர்கொள். உனக்கென்று இருக்கின்றவர்களை ஒரு நாளும் உதாசனம் செய்து விடாதே. உலகத்தை விட்டு சென்றவர்கள் என்றும் எண்ணி அவர்களை நினைத்து நீ மனதிற்குள் ஒரு நாளும் எண்ண இல்லாமல் இருந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் அவர்களின் மீது இருக்கும் போது உன் வாழ்க்கையை நிச்சயமாக சரி செய்து கொடுத்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வருகின்ற அமாவாசை நாட்களில் உன் இல்லத்தில் சர்வ நிச்சயமாக ஒரு மாற்றம் நடந்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு என் வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.